மிதுன ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்தினுடைய ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன், சரிங்களா? அவர் உங்கள் ராசிக்கு 4 கூடையவனாக விளங்கக்கூடியவர். அவர் இந்த வாரத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து நம்ம கொஞ்சம் பலன்கள் நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் பிற கிரகங்களும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். இப்போ உங்கள் ராசிநாதன் வந்து வக்கரகதியில் இருக்கிறார். வக்கரகதியில் இருந்தாலும் லாபஸ்தானத்தை தான் பார்க்கிறார், சரிங்களா? ராகு சாரம் பெற்று லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ லாபஸ்தானம் வலிமை அடைகிறது. இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் வக்கரம் பெற்றிருப்பது என்பது கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். என்னென்னா அவசர கதி. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்துகிட்டு இருக்கு. செவ்வாயினுடைய 8ஆம் பார்வையும் உங்கள் ராசிக்கு விழுகுது. அப்போ அவசர கதி, கொஞ்சம் முன்னெச்சரிக்கை இல்லாமல் ஒரு காரியத்தில் இறங்கிடுறது, தேவையில்லாத ஒரு விஷயத்தில் போய் நம்ம தலையிடுறது, அடுத்தவங்களுக்காக கொஞ்சம் மெனக்கட்டு போய் நம்ம அந்த காரியத்தில் நின்றுட்டு பின்னாடி நம்மளும் போய் அதை விட சேர்ந்து அவஸ்தைப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வாரத்தில் நடப்பதற்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது.